Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi Faculty of Pharmacy admission open for B Pharm. Apply now.
நீட்டு மட்டும்தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் பத்து பனிரெண்டாம் வகுப்புகளில் சிறந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா இன்று மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்த விழாவில் முதற்கட்டமாக எண்பத்தி எட்டு தொகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய தவெக தலைவர் vijay, படிப்பில் சாதிக்கணும் என்பது முக்கியம்தான். அதுக்குன்னு ஒரே ஒரு படிப்புல மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சு அதுல மட்டும் சாதிக்கணும்னு அழுத்தம் ஏத்திக்க தேவையில்லை. நீட் மட்டும்தான் உலகமா? நீட்டை தாண்டியும் உலகம் இருக்கு, அது ரொம்ப பெருசு, அதுல நீங்க சாதிக்க நிறைய விஷயங்கள் இருக்கு என vijay பேசியிருந்தார். நீட் தேர்வு குறித்த விஜயின் பேச்சு பல்வேறு விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. இந்தியாவில் பணியாற்றக்கூடிய மொத்த மருத்துவர்களில் எட்டில் ஒருவர் தமிழகத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறார். இந்திய மருத்துவர்களின் மொத்த எண்ணிக்கையில் பனிரெண்டு சதவிகித மருத்துவர்கள் தமிழகத்திலிருந்தே உருவாகிறார்கள். இப்படி கூறியவர் முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷ்வர்தன். சொல்லிய ஆண்டு ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொன்பது, சொல்லிய இடம் இந்திய நாடாளுமன்றம். இப்படி இவர் பேசிய அதே ஆண்டில்தான் ரித்துஸ்ரீ, வைசியா, மோனிசா எனும் மூன்று மாணவிகளை தமிழ்நாடு நீட் தேர்வுக்கு பலி கொடுத்திருந்தது. ஆனால் அந்த உயிர் பலி அதோடு நிற்காமல் தற்போது வரை தொடர்கிறது. உதாரணமாக நீட் தேர்வு என்பது கிராம மாணவர்களுக்கு எதிரானது என சொல்லப்படுகிறது. அதற்கு காரணங்கள் உள்ளன. நகரத்தில் இருக்கும் ஒரு பொருளாதாரம் கொண்ட மாணவன் பத்து பனிரெண்டாம் வகுப்பு வரை நீட் தேர்வுக்கு பல லட்சம் பணம் கொடுத்து பயிற்சி பெற்று மருத்துவ படிப்பில் சேர முடியும். ஆனால் இன்னொரு பக்கம் கிராமத்தில் உள்ள மாணவனிடம் பணம் இருக்காது. அவனால் பெரிய கோச்சிங் சென்டருக்கும் செல்ல முடியாது. ஆனால் இவர்கள் இருவருக்கும் இடையே போட்டி வைத்து அதில் ஒருவரை தேர்வு செய்யும் தேர்வு எப்படி சமத்துவமான தேர்வாக இருக்க முடியும் என கேள்வி எழுப்பப்படுகிறது. நீட்டை தீர்க்கமாக எதிர்க்கும் திமுக போன்ற கட்சிகள் இத்தகைய வலுவான வாதங்களை முன்வைக்கின்றன. ஆனால் நீட் பிரச்சனைகளை மழுங்கடிக்கும் வேலைகளை பாஜக போன்ற கட்சிகள் தொடர்ந்து செய்து வருகின்றன. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இன்று மாணவர்கள் முன்னிலையில் நீட் குறித்து vijay பேசிய வார்த்தைகள் ஆபத்தானது என திமுகவினர் விமர்சனம் செய்து வருகின்றனர்.
நீட்டு மட்டும்தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இப்போவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க, டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க. ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி, ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும். அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.